வந்தே மாதரம். ஐயா உதயநிதி ஸ்டாலின் வணக்கம் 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 வணக்கம். ஏற்கனவே நீங்கள் பயங்கரமான சவால் விட்டீங்க ஆளுநர் ரவிக்கு. அவர் ஒரு எம்எல்ஏ தேர்தலில் நிற்க முடியுமா அப்படின்னு. நான் ஒன்றா தம்பி, ஆளுநர் வந்து வெளிமாநிலத்தார், நம்ம ஊரில் தேர்தலில் நிற்க முடியாது. தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் இருந்தால் தான் அவர் எம்எல்ஏ தேர்தல் நிற்க முடியும். எம்பி தேர்தல் நிற்கலாம், வேணால் எம்பி தேர்தல் நிற்கலாம். நீ உங்கள் கட்சிக்காரர் எம்பியை ராஜினாமா பண்ண சொல்லிட்டு அவரையும் நிற்க சொன்னீங்கன்னா அது சவால் நல்லா இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டேன். அது ஒரு 12,000 பேர் பார்த்துருக்குறாங்க. இப்போ எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது. ஒருவர் உயிரை மற்ற ஒருவர் காப்பாற்றுகிறாரோ அவர் கடவுள். இங்குள்ள ஒவ்வொருவரையும் நான் கடவுளாக பார்க்கிறேன். மிக்ஜாம் புயலில் மீட்பு பணியில் ஈடுபட்ட மீனவர்களுக்கான பாராட்டு விழாவில் உதயநிதி பேச்சு. சாராயம் குடிச்சு எத்தனை பேர் செத்துருக்கிறாங்க? டாஸ்மாக்கால் எத்தனை பேர் செத்துருக்கிறார்கள் தெரியுமா? கேளுங்க. இள விதைகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? அவங்க வீட்டுக்கார் ஏன் செத்தார்? அங்கங்கே உங்கள் கட்சிக்காரங்க தமிழ்நாடு பூரா வட்டத்துக்கு வட்டம் எப்படி 100 200 பேர் இருப்பாங்க. அப்பப்போ போஸ்ட் அடித்து விட்டுவாங்க, இறந்து விட்டார், வயசு 40 35ன்னு அடித்து விட்டுவான். அவ்வளோ பேரும் குடிச்சு குடிச்சு தான் செத்துருக்கான். சாராயத்தால் ஆளுங்களை கொன்னுட்டு இருக்கீங்களே. தான் உங்கள் தாத்தா காலத்துலேருந்து, கருணாநிதி காலத்துலேருந்து காமராஜர் படி படின்னாரு, கருணாநிதி குடி குடினார்னு சொல்லி நாங்கள்லாம் ரொம்ப பெரிய கலாட்டெல்லாம் பண்ணியிருக்கோம். நேற்று கூட மதுவை ஒழிக்கணும்னு சொல்லி மது உண்ணாவிரதம் இருந்து அரெஸ்ட் ஆனோம். அதனால் நீங்கள் மதுவினால் எத்தனை பேர் செத்துருக்காங்க? மிக்ஜாம் புயலில் செத்ததை விட மதுவினால் எத்தனை ஆயிரம் பேர் செத்துருப்பாங்க. அதனால் உடனடியாக கடவுள் பார்க்கணுன்னா மதுக்கடைகளை உடனே மூடுங்க. நீங்கள் தான் கடவுள் தமிழ்நாட்டுக்கு, நீங்கள் தான் கடவுள். தமிழ்நாட்டுக்கு கடவுளாகி உலகத்துக்கே வழிகாட்டுங்க. ஏன்னா மூத்த குடி தமிழ் குடிமக்கள் தான். அந்த தமிழ் குடிமக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற தமிழ்நாட்டில் மது விலக்கை கொண்டாங்க, கொண்டு உலகத்துக்கே வழிகாட்டுவோம். ஐயா உடனடியாக மூடுங்க. சாராயம் குடிச்சு யாருமே சாகிறது இல்லைன்னா நம்பிக்கிட்டு இருக்காதுங்க. அரசாங்கத்தில் டீட்டெயில் மந்திரி தான் நீங்கள், டீட்டெயில் கேளுங்க. எவ்வளோ பேர் செத்துருக்கிறான் ஐயா, இளம் வயதில் செத்துருக்கான், எவ்வளோ பேர் குடிச்சு குடிச்சு செத்துருக்கான் அப்படின்னு கேளுங்க, நல்லா தெரியும். அப்புறம் இந்த விளையாட்டு திருவிழாலாம் சரக்கு ஆக்கிறாதுங்க. கோபாலபுரத்தில் இருக்கிற விளையாட்டு திருவிழா விளையாட்டு திருவிழாவே இருக்கட்டும். பிஎஸ்சி ஸ்கூலில் ஒரு கிரவுண்டை வேலி போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. இப்போ அவ்வளோ பெரிய சொத்து எங்கே வேணாலும் போயிட்டு பசங்க 2000 பசங்க படிக்கிறாங்க ஸ்கூலில். அவங்களுக்கு விளையாடுற இடம் இல்லைன்னா என்னத்துக்கு படிக்கிறதாங்க? அதனால் அதை வேலி எடுத்து விட்டுட்டு அங்கேயே விளையாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். பிஎஸ்சி ஸ்கூலில் வேலியை எடுத்து விட்டுட்டு மாணவர்கள் விளையாடிட்டு, அது எத்தனாயிரம் கோடி சொத்தாக இருந்தாலும் சரி, பசங்க விளையாடுறது தான் அதுதான் முக்கியம். அது எத்தனாயிரம் கோடி கிடைச்சாலும் அந்த பசங்க விளையாட்டு சந்தோஷம் கிடைக்காது. அதனால் அந்த வேலி எடுத்துகிட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக லட்சணமாக இருங்க. கடவுளெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதனால் முதல்ல மது விலக்கை கொண்டாங்க. சாராயம் கிடையாது, நல்ல சாராயமும் கிடையாது, கள்ள சாராயமும் கிடையாது. எம்ஜிஆர் ஒரு சட்டம் கொண்டு வந்தார். கள்ளச்சாராயம் காய்ச்சினா 6 மாதம் நாடு கடத்துகிற சட்டம் மாதிரி ஒன்று கடுமையான சட்டம் கொண்டு வந்தார். அந்த மாதிரி நல்ல இந்த டாஸ்மாக்கை மூடிட்டு கள்ளச்சாராயம் ஒழிக்கிறது கடுமையான சட்டம் போடுங்க. உங்களை உலகமே கடவுள் கடவுள்னு போராட்டம். சரிதானே? அது செய்யுங்க.